இணைந்திருக்கின்றோம் வணக்கம் தமிழொலியூடாக. தமிழொலி நிகழ்ச்சியிலே நாங்களும் ஒரு தலைப்பை கொண்டு வந்திருக்கிறோம். என்ன தலைப்பு என்றால், இன்று வேலை என்பது படித்த பின்பும் வேலை இல்லை என்கிற ஒரு பிரச்சனை பலருக்கும் ஒரு விடயமாக இருக்கிறது. என்னதான் நாங்கள் வேலை படித்துவிட்டு நாங்கள் பட்டதாரிகளாக இருந்தாலும் நாங்கள் எதிர்பார்க்கின்ற வேலை கிடைக்காத பட்சத்தில் நாங்கள் எங்களை நாங்கள் மெருகூட்டி ஏதாவது ஒரு வேலை செய்ய வேண்டிய ஒரு கட்டாயத்திலே அல்லது தருவாயிலே இருக்கிறோம். அதுதான் இன்றைய பொருளாதாரத்திலே மிக ஒரு தாக்கத்தை செலுத்தக்கூடிய விடயமாகவும் மாறிக்கொண்டிருக்கிறது. ஏனென்றால் நாங்கள் பொறுமையாக இருந்து வேலையை பெறுவது என்பது இன்றைய காலகட்டத்திலே எங்களுடைய நாட்டினுடைய நிலையிலே மிக கடினம். என்ன இருந்தாலும் எங்களுடைய சுயதொழில்களை நாங்கள் மேம்படுத்த வேண்டியவர்களாக இருக்கிறோம். அது சுயதொழில்கள் ரீதியாக எங்களுடைய வேலை திட்டங்களை நாங்கள் முன்னேற்றுகின்ற பொழுதுதான் இங்கே தொழில் வாய்ப்புகளை நாங்கள் உருவாக்கி கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அதிலும் குறிப்பாக இன்றைய சமூகத்தில் அதிகமாக வருமானத்தை தரக்கூடிய துறைகள் என்னவாக இருக்கிறது என்பதை அறிந்து கொண்டு அத்துறையினூடாக நாங்கள் முன்னேறுவதற்கான சுயதொழில் வாய்ப்புகளை உருவாக்கிக் கொள்ள வேண்டும். சுயதொழில்கள் பற்றி தான் நாங்கள் பொதுவாக இன்றைய நாளில் கதைப்பதற்கான வாய்ப்புகளை எடுத்திருக்கின்றோம். சுயதொழில்கள் என்கின்ற பொழுது உங்கள் எல்லோருக்குமே தெரியும், நாம் எங்களுடைய கெட்டித்தனம் அல்லது எங்களுடைய திறமையின் அடிப்படையில் ஏதாவது ஒரு வருமானத்தை தரக்கூடிய துறையாக ஒன்றை தெரிவு செய்து அதிலே வருமானத்தை ஈட்டுகின்ற துறை. நாங்கள் பலர் பலவிதமான குடிசை கைத்தொழில்களை செய்து பல வருமானத்தை ஈட்டி பலருக்கு வேலை கொடுக்கின்ற சம்பவங்களை எல்லாம் நாங்கள் பார்க்கின்றோம். அண்மித்த காலங்களில் இவ்வாறான தகவல்களை எல்லாம் நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கின்றது. சாதாரணமாக நாங்கள் எல்லோரும் என்ன சொல்லுகிறோம் என்றால், படித்த படிப்புக்கு வேலை இல்லாவிட்டால் நாங்கள் வேலைக்கு செல்ல மாட்டோம் என்று. அப்படி சொல்லி நாங்கள் எவ்வளவு காலத்துக்கு எங்களுடைய பிடிமானங்களை வைத்திருப்போம் என்பது தெரியாது. அப்பா அம்மாவுடன் இருக்கின்ற காலத்தில் என்றால் நாங்கள் சொல்லலாம், அவர்கள் ஏதோ வருமானத்தை சாப்பாடு போடுவார்கள், நாங்கள் என்ன பாடுபட்டும் அவர்களுடன் இருக்கும் வரை சமாளித்துக் கொள்ளலாம். உங்களுடைய பாட்டில் நீங்கள் தனித்து நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை கொண்டு செல்கின்ற பொழுது, அது நீங்கள் உங்களுடைய செயற்பாடுகளிலே தீவிரமாக இறங்குகின்ற பொழுது இங்கேதான் ஒரு கேள்விக்குறி வருகிறது. நீங்கள் உங்களுடைய சுயதொழிலை மேம்படுத்துகின்ற பொழுது அல்லது நீங்கள் ஒரு சரியான சுயதொழிலை கடைபிடிக்கின்ற பட்சத்தில் தான் நீங்கள் உங்களுடைய குடும்பத்தை தலைமை தாங்கிக் கொண்டு நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். திருமணம் என்கின்ற ஒரு விடயம் வந்த பின்பு அதை நீங்கள் சிந்திக்க தொடங்குவீர்கள். அதற்காகத்தான் அப்பா அம்மா இருக்கின்ற காலத்திலே அவர்களுடன் சேர்ந்து இருக்கின்ற பொழுது உழைப்பு, சுயதொழில் அல்லது ஒரு மூலதனத்தை நீங்கள் முதலிட்டு ஒரு வேலையை செய்து கொள்வதனால் நீங்கள் ஒரு பிற்காலத்திலே ஓரளவு கடினப்படாத அளவிற்கு வாழக்கூடிய ஒரு வாய்ப்பு உருவாகும். ஏனென்றால் என்று நாங்கள் நினைக்கின்றோம், அரசாங்க துறையில் மட்டும்தான் எங்களுக்கு நிரந்தரமான வருவாய் வரும், நாங்கள் ஓய்வு பெற்ற பின்பும் இருந்தபடியே பணத்தை பெற்றுக்கொண்டு வாழலாம் என்று. ஆனால் தனியார் துறைகளிலும் பல வேலை வாய்ப்புகள் பல்கி பெருகி கிடக்கின்றன. நாங்கள் பின்பு அல்லது படிப்படியாக உழைக்க போன்ற பணத்தை ஒரே தரமாகவே என்று பலர் வந்து ஐடி துறைகளிலே சம்பளமாக பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அதை வங்கிகளிலே சேமித்து அவர்கள் பிற்காலத்திலே வந்து இருந்தபடியே சாப்பிடுவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ளுகிறார்கள். அவ்வளவு தூரத்துக்கு இன்று அரசு துறை தனியார் துறை என்பதை விடுத்து எதில் வருமானம் அதிகமாக இருக்கிறோ அந்த துறையை நாடி செல்கின்றவர்களும் அதிகமாக இருக்கிறார்கள். ஆனால் பெற்றோர்களை பொறுத்தவரையிலே பிள்ளைகள் எல்லோரும் படித்து பட்டம் பெற்று நல்ல தொழிலே இருக்க வேண்டும் என்பது அவருடைய கனவு, ஆசை. ஆனால் அந்த கனவு ஆசைக்காண்டி நாங்கள் நேரங்களையும் காலங்களையும் வீணடிக்க முடியாது. என்றால் ஒரு அரசு தொழிலை பெறுவது என்பது, வேலை அவர்கள் பெற்றுக்கொள்வது என்பது ஒரு பட்டதாரியான பின்பு எத்தனை வருடங்கள் செல்லும் என்பது எங்களுக்கே தெரியாது. இன்று வேலையற்ற பட்டதாரிகள் நேற்று அதற்கு முன்தினம் இல்லாமல் இங்கே யாழ் மாவட்டத்திலே போராட்டம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கான வேலை வாய்ப்புகள் கொடுக்கப்படவில்லை என்று. ஆனால் அதனால் அவர்களுடைய நேரமும் காலமும் அவர்கள் குடும்பங்கள் ஆகிய பின்பும் அப்படியே நேரங்கள் கரைந்து செல்கிறது. அவர்களுக்கு வருமானம் இல்லாத ஒரு நிலைப்பாடு இருக்கிறது. ஏதோ அந்த நிலைப்பாட்டிலே இருக்கின்றவர்கள் இப்பொழுது ஒரு வருமானத்தை பெறுவதற்கான தொழில்தான் சுய தொழிலாக நாங்கள் பார்க்கப்படுகிறது. அதற்கு பல விதமான கதைகள் எல்லாம் இருக்கிறது. ஒருவர் சுயதொழிலினூடாக எப்படி முன்னேற முடியும் என்பதற்கான பல கதைகள் எல்லாம் இருக்கிறது. அதை நாங்கள் அறிந்து கொண்டாலே ஓரளவுக்கு எங்களை நாங்கள் மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. சாதாரண ஒரு இளைஞன் தன்னுடைய படிப்பை முடித்துவிட்டு அவன் பட்டதாரி, என்ன செய்வதென்றே தெரியாது. ஆனால் தான் இந்த வருமானத்தை ஈட்ட வேண்டும் என்கிற ஒரு நிலைப்பாடு இருக்கிறது என்ற குடும்ப வறுமை, என்ன செய்யலாம் என்று அவன் யோசித்துக் கொண்டே இருக்கிறான். அப்பொழுது அப்படி யோசித்துக் கொண்டிருக்கின்ற தருவாயிலே தனக்கு தெரிந்த ஒருவரிடம் போய் அவன் அந்த வெங்காய விற்பனை, வெங்காயத்தை வந்து விற்பனை செய்வது, அந்த வெங்காய விற்பனையாளனுடன் உதவியாளனாக சேர்கின்றான். சந்தை ஒன்றிலே வந்து உதவியாளனாக சேர்கின்ற பொழுது அவனுக்கு ஒரு கூலி அங்கே வழங்கப்படுகிறது. அவன் அந்த கூலியை வைத்து தன்னுடைய குடும்பத்தை ஓரளவு சமாளித்துக் கொள்கின்ற பொழுது அவனுக்கு ஒரு சிந்தனை வருகிறது. இந்த கூலிக்காக நான் இந்த வெங்காய விற்பனையிலே நிற்பதை விட நான் கொஞ்சம் வெங்காயத்தை வேண்டி இன்னொரு இடத்திலே விற்று அதிலிருந்து ஒரு வருமானத்தை பெற்றால் சிறிது சிறிதாக நான் ஒரு முதலாளியாக முடியும் என்கிற ஒரு நிலைப்பாட்டில் அவன் யோசிக்கின்றான். அவனுடைய அந்த எண்ணம் அவனுக்கு கை கொடுக்கின்ற பொழுது அவன் என்ன செய்கிறான் என்றால், அந்த வெங்காயம் விற்பவரிடமே வந்து கூலியாளாக இல்லாமல் அவரிடம் ஒரு குறிப்பிட்ட வெங்காயத்தை வாங்கி கொண்டு தான் இந்த வேலையை விடுவதாக சொல்லுகிறான். அவருக்கும் ஒரே சந்தேகம், என்னவாக இருக்குமே, ஏன் இப்படி வேலையை விடுகிறான் என்றால் அவர் வந்து புரிந்து கொள்கிறார், இவன் தன்னுடைய தொழிலுக்கு ஏதோ போட்டியாக தொடங்க போகிறான் என்று சொல்லி புரிகிறது. ஆனாலும் அவனுடைய அந்த தொழில் வந்து இங்கே இல்லாத அப்படின்னால் அவர் அதை பெருசாக கண்டு கொள்ளவில்லை. ஆகவே அந்த அவன் வெங்காயம் ஒரு குறுகிய வெங்காயத்தை வாங்கி கொண்டு ஒரு வீதியிலே வைத்து விற்கின்றான். விற்கின்ற பொழுது அவனுக்கு ஒரு 50 ரூபாய் வெங்காயத்திலே ஒரு 100 ரூபாய் வருகிறது, டபுள் மடங்காக. அவன் அப்ப அந்த 100 ரூபாய்க்கு பின்பு வெங்காயத்தை வேண்டி மொத்த கொள்வனவு சாகுபடியிலே வந்து அந்த வெங்காயங்களை பெற்று அதை 2 மடங்காக வைத்து வைத்து விற்கிறான். இப்படியே விற்று கொண்டு போகின்ற பொழுது காலங்கள் மாறி போகின்ற பொழுது அவன் வந்து பெரிய ஒரு என்ன சொல்வது வெங்காய வியாபாரியாகவே வந்து விட்டான். ஒரு கடை தொகுதியை எடுத்து அதிலே வெங்காயத்தை கொள்முதல் செய்து களஞ்சியப்படுத்தி அதனை விற்பனை செய்கின்ற ஒரு நிலைக்கு வந்து விட்டான். அவன் படித்த படிப்பு வந்து பட்டம் பெற்று ஒரு நல்ல துறையாக இருந்தாலும் இப்பொழுது அவன் என்ன சொல்வது ஒரு செல்வந்தனாக மாறிவிட்டான். அதுவும் பலருக்கு வேலை கொடுக்கக்கூடிய நிலைக்கு வந்து விட்டான். என்ன காரணம், ஏன் அவனை அதை அவ்வாறு செய்ய தூண்டியது என்றால், அவன் ஒரு அலுவலகத்திலே வந்து அரசாங்க வேலைக்கு வந்து இன்டர்வியூக்கு போயிருந்தான். அவன் இன்டர்வியூக்கு போயிருக்கின்ற பொழுது அங்கே வந்து அவனுக்கு கொடுக்கப்பட்ட வேலை அரசாங்க வேலையிலே சிற்றூழியர் வேலை. அவன் என்ன செய்ய வேண்டும் என்றால் அங்கு போய் அந்த அலுவலகத்திலே வந்து அந்த கதிரை மேசைகள் அவற்றை சுத்தப்படுத்துவது, அதே போன்று அதை தரைகளை கிளீன் படுத்துவது, இவ்வாறான ஒரு பியோன் வேலையைத்தான் அவன் செய்து கொண்டிருந்தான். அவன் யோசித்தான், இதிலே இருந்து நான் காலம் பூராகவே இப்படி ஒரு சிறு சிறு வேலைகளை செய்து இப்படி ஒரு சிறு தொகை பணத்தை பெற்று நான் எப்படி முன்னேற முடியும்? இதற்கான ஒரு வழிமுறையாக அரசாங்க வேலை என்பதை விடுத்து நான் இன்னொரு வேலையிலே என்னுடைய கவனத்தை செலுத்தி இவ்வாறு ஏதாவது ஒன்றை செய்து வருமானத்தை பெற வேண்டும் என்கிற அந்த எண்ணம் ஒன்றான் தூண்டுதல் தான் அவனுக்கு ஒரு வெங்காயத்தை விற்பனை செய்து தான் ஒரு வெங்காய வியாபாரியாக வந்து இப்பொழுது ஒரு அவன் பெரிய ஒரு இடத்திலே இருக்கின்றான் என்கிற பொழுது அந்த அவன் இப்பொழுதும் பியோனாக இருந்தால் அதே துடைக்கின்ற தொழிலையும் நிலத்தை துப்புரவு செய்கின்ற பணியிலும் இருந்தால் ஒரே சம்பளம் தான் அவனுக்கு வந்திருக்க போறது. ஒரே பெருமானத்திலே தான் அவன் அந்த சம்பளத்தை பெறப் போகிறான். குடும்பத்திலும் எந்த முன்னேற்றங்களும் இருந்திருக்காது. இப்பொழுது அவன் செய்த தொழிலினால் அவன் ஒரு என்ன சொல்வது சாதனை படைத்திருக்கின்றான். அவன் நல்ல ஒரு தொழில் முனைவனாக வந்திருக்கிறான் என்பது வரவேற்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. ஆகவே நாங்கள் இதுக்குள் தான் வாழ வேண்டும் என்கிற அந்த விடயங்களை கைவிட்டு எதிலும் நாங்கள் வருமானத்தை தருகின்ற எங்களுக்கு கௌரவமான நல்ல ஒரு தொழிலை நாங்கள் ஈடுபடுகின்ற பொழுது அது நிச்சயமாக எங்களுக்கு நிறையவே விடயங்களை தரும். கௌரவம் என்கின்ற பொழுது என்ன, நாங்கள் உழைத்து நாங்கள் சாப்பிடுவது தான் அந்த கௌரவம். அதுதான் சொல்ல வருவோம். தொழிலே எல்லா தொழிலுமே தெய்வம் தான் என்று சொல்வார்கள். நாங்கள் சுயமாக நீதியாக உழைத்து நாங்கள் நீதியாக சாப்பிடுவதுதான் சரியான முறை. இவற்றை நாங்கள் அந்த அரசாங்க வேலைதான் வேண்டும் என்று கையிலே ஒற்றை காலிலே நிற்கின்றவர்களுக்கு இது ஒரு படிப்பினையாக அமையும் இல்லையா?
நிச்சயமாக அண்ணா, நீங்கள் கூறியது போல வந்து செய்யும் தொழிலே தெய்வம். நாங்கள் என்ன தொழில் செய்கின்றோமோ அதுதான் எங்களுக்கு உணவுக்கு போடக்கூடியதாக இருக்கின்றது. நாங்கள் என்ன தொழிலை செய்தாலும் அந்த தொழிலுக்கு நேர்மையாக இருக்கின்ற போது நாங்கள் அதில் முன்னேறக்கூடிய சாத்தியப்பாடுகள் காணப்படுகின்றன. அது மாத்திரமில்லாமல் இன்றைய காலத்தில் எல்லோருமே வந்து பேசக்கூடிய ஒரு நிலையில் இருக்கின்ற விடயம் என்று சொன்னால் இந்த வேலை இல்லா பிரச்சனை. எல்லோருமே சொல்வார்கள் என்று சொன்னால், படித்து விட்டும் எனக்கு வேலை இல்லை, நான் இவ்வளவு நாட்களுக்கு கடந்தும் படித்து இவ்வளவு இடத்திற்கு சென்றும் படித்து எனக்கு வேலை இல்லை, நான் வேலை இல்லாமல் இருக்கிறேன் என்று சொல்லி இன்று போராட்டம் செய்கின்ற நிலைப்பாடு கூட வந்துவிட்டது. ஆனால் நாங்கள் வேலை இல்லை என்று சொல்லி இந்த போராட்டம் செய்கின்ற நேரங்களில் அல்லது வந்து நாங்கள் அது சம்பந்தமாக கதைத்துக் கொண்டிருக்கிற வேலைகளில் எல்லாம் வந்து நாங்கள் எவ்வாறு முன்னேற முடியும், எவ்வாறு நாங்கள் ஒரு தொழிலை செய்ய முடியும் என்று சொல்லி நாங்கள் திட்டமிட்டு சிந்திக்கின்ற வேளையில் எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் ஏதோ ஒரு தொழிலை செய்ய முடிவதாக இருக்கின்றது. இவ்வாறு வேலை இல்லை வேலை இல்லை என்று நாங்கள் சொல்லிக் கொண்டிருப்பதனால் வந்து எங்களுக்கு வேலை வந்து கிடைத்து விடாது. அது மாத்திரமல்லாமல் வந்து வேலை இல்லை என்று சொல்லி எங்களுடைய காலத்தை வீணாக்குவதை தாண்டி எங்களுக்கான ஒரு வேலையை நாங்கள் உருவாக்கி கொள்வதன் மூலம் வந்து நாங்கள் அதிகப்படியான பணங்களை வந்து உழைத்துக் கொள்ள முடியும். சுய தொழில் கூட இன்றைய காலில் அதாவது வந்து இன்றைய காலத்தில் வந்து சுய தொழில் கூட செய்யக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. சுய தொழிலை நாங்கள் செய்கின்ற போது கூட பல்வேறு பணங்களை வந்து அதிக பணங்களை ஈட்டிக் கொள்வது மாத்திரமில்லாமல் எங்களுடைய ஆளுமைகளையும் நாங்கள் வளர்த்துக் கொள்ளக்கூடிய ஒரு நிலைப்பாடு காணப்படுகிறது. சுய தொழில் செய்வதில் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. பல்வேறு விடயங்களை நாங்கள் அறிந்து கொள்ள முடிகின்றது. இந்த சுய தொழில் செய்வதற்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி பார்க்கின்ற போது பலர் சிந்திப்பார்கள், சுய தொழில் என்றால் என்ன, இதை நாங்கள் எவ்வாறு செய்ய முடியும், இவர்கள் வந்து சொல்லிக் கொண்டிருக்கிறார்களே, ஆனால் அதை எவ்வாறு நாங்கள் செய்ய முடியும் என்பது வந்து எங்களுக்கு தெரியாது என்று சொல்லி நினைப்பார்கள். சுயதொழில் என்பது நாங்களாகவே ஒரு உற்பத்திகளை மேற்கொள்வதுதான் இந்த சுயதொழில். உற்பத்திகளை மேற்கொள்வது மாத்திரமில்லாமல் நாங்களாகவே ஒரு தொழிலை எங்களுடைய சுயத்தின் அடிப்படையில் வந்து நாங்கள் மேற்கொள்வதுதான் சுயதொழில் என்று சொல்லப்படுகின்றது. இந்த சுயதொழில்களாக என்னென்று சொல்லி பார்த்தோம் என்று சொன்னால், நாங்களாக இந்த ஆடைகளை தைப்பது, அது மாத்திரமல்லாமல் வந்து எங்க உணவு வகைகளை நாங்கள் செய்து கொடுப்பது, இவ்வாறான பல தொழில்கள் எங்களால் செய்ய முடிந்த வேலைகளை வந்து நாங்கள் செய்து பணத்தை சம்பாதித்துக் கொள்வதைத்தான் இந்த சுயதொழில் என்று சொல்லி சொல்லுவோம். இந்த சுய தொழில் செய்கின்ற போது நாங்கள் என்ன விடயங்களை எல்லாம் பின்பற்ற வேண்டும் என்று சொல்லி பார்க்கின்ற போது, ஒரு தொழிலை நாங்கள் செய்ய போகின்றோம் என்று சொன்னால் அந்த தொழில் எவ்வாறு எதிர்காலத்தில் இருக்க போகிறது, எங்களுக்கு நன்மையை தரக்கூடியதாக இருக்குமா என்பதை வந்து திட்டமிட்டு செயற்படுத்த வேண்டியது மிக அவசியமான ஒன்றாக காணப்படுகின்றது. திட்டமிடுதல் என்பது எல்லா ஒரு விடயத்திற்கும் மிக ஒரு நல்ல விடயமாக காணப்படுகின்றது. அது போலதான் சுயதொழில் செய்ய போகிறோம் என்று சொன்னால் எங்களுடைய எதிர்காலம் எவ்வாறு இருக்க போகிறது, இதனால் எங்களுக்கு நன்மை கிடைக்குமா என்பதை வந்து ஒரு திட்டமிட்டு நாங்கள் ஆராய்ந்து செய்ய வேண்டியது மிக அவசியமான ஒன்றாக காணப்படுகின்றது. அது மாத்திரமல்லாமல் வந்து பலரை நாங்கள் பார்க்கின்ற போது என்ன செய்வார்கள் என்று சொன்னால், நான் ஒரு தொழிலை தொடங்க வேண்டும் என்பதற்காக அதிகமாக வந்து இந்த நுண்கடன்களை பெறுவார்கள். அல்லது வந்து நண்பர்களிடமோ அல்லது தங்களுக்கு தெரிந்தவர்களிடமோ வந்து கடன்களை பெற்று ஒரு பெரிய கடையையோ அல்லது தாங்கள் விரும்புகின்ற ஒரு தொழிலை ஆரம்பித்து விடுவார்கள். அந்த தொழிலால் நன்மை கிடைக்குமா அல்லது வந்து அந்த நாங்கள் போட்ட முதலீடுக்கேற்ற எங்களுக்கு லாபம் கிடைக்குமா என்று சொல்வதை வந்து அவர்கள் சிந்திப்பதில்லை. என்ன செய்வார்கள், எல்லோரிடமே கடன்களை பெற்று அந்த கடையை வைத்து விடுவார்கள். அந்த கடையில் வந்து வியாபாரம் நடக்காவிட்டால் அவர்கள் என்ன செய்வார்கள், தங்களுடைய இருக்கின்ற பணம் எல்லாமே வீணாக போகின்றது என்பதற்காக வந்து அந்த வேலையை செய்ய முடியவில்லை என்று சொல்லி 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 அந்த கடன்களையும் கொடுத்து முடிப்பதில்லை. ஒரு கடன்காரராக வேண்டிய ஒரு நிலைப்பாடு இருக்கின்றது. ஒரு தொழிலை தொடங்க போகின்றோம், சுய தொழிலை தொடங்க போகின்றோம் என்று சொன்னால் எங்களுடைய கையில் இருக்கின்ற எவ்வளவு பணம் எங்களுடைய கையில் இருக்கிறதோ அதை வைத்து நாங்கள் ஆரம்பிக்க வேண்டுமே தவிர எல்லோரிடமே வந்து கடன் பெற்று நாங்கள் பெரிதாக ஒரு தொழிலை ஆரம்பித்து விட வேண்டும் என்று நினைக்கக்கூடாது. முதலில் ஒரு சிறிய ஒரு தொழிலாக தொடங்கி எங்களுக்கு கிடைக்கின்ற லாபத்தின் அடிப்படையில் வந்து நாங்கள் அந்த தொழிலை வந்து கொண்டு செல்ல முடிவதாக இருக்கின்றது. ஆகவே எங்களுடைய முதலீடு மிகவும் முக்கியமான ஒன்றாக காணப்படுகின்றது. முதலீட்டை பயன்படுத்தி அந்த முதலீடு எவ்வளவு இருக்கின்றதோ அதற்கு ஏற்ப வந்து நாங்கள் தொழிலை ஆரம்பிக்க வேண்டியது அவசியமான ஒன்றாக காணப்படுகின்றது. அது மாத்திரமில்லாமல் ஒரு தொழிலை நாங்கள் தொடங்குகின்றோம் என்று சொன்னால் அந்த தொழிலில் அனுபவம் மிக்கவர்கள் இருப்பார்கள்.
அது தொடர்பாக தெரிந்தவர்கள் பலர் இருப்பார்கள். அவர்களிடம் நாங்கள் ஆலோசனை கேட்கலாம். உதாரணமாக நாங்கள் ஒரு உணவு விடயத்தை எடுத்துக்கொள்கிறோம் என்று சொன்னால், ஒரு உணவு சமைக்க வேண்டும் என்று சொன்னால், ஒரு 10 பேருக்கு உணவு சமைக்க வேண்டும் என்று சொன்னால் எவ்வளவு உணவு சமைக்க வேண்டும் என்பது வந்து அனுபவமிக்கவர்களுக்கு தெரியும். எவ்வளவு அரிசி போட வேண்டும் அல்லது எவ்வளவு கறி வேண்ட வேண்டும் என்பது வந்து எல்லோருக்குமே தெரிந்த அனுபவம் மிக்கவர்களுக்கு தெரியும். நாங்கள் அவர்களிடம் கேட்காமல் எங்களுக்கு தெரியும் தான் என்று சமைத்து விட்டு நாங்கள் அதிகளவாக சமைத்து பின்னர் வந்து அதனை வீண் விரயமாக்குகின்ற நிலைப்பாடு இருக்கின்றது. அவ்வாறு இல்லாமல் ஒரு சுயதொழில் செய்கின்ற போது அது சம்பந்தமாக தெரிந்தவர்களிடம் நாங்கள் கேட்க வேண்டியது அவசியமான ஒன்றாக காணப்படுகிறது. அது மாத்திரமல்லாமல் வந்து இந்த சுயதொழில் செய்வதன் மூலம் நாங்கள் பல்வேறு நன்மைகளை பெற்றுக் கொள்கிறோம். என்று தொழில் என்று சொல்லி நாங்கள் போட்டி போட்டுக் கொண்டிருக்கின்றோம், எங்களுக்கு ஒவ்வொரு வேலைகளும் இல்லை என்று சொல்லி சண்டையிட்டுக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் நாங்கள் எங்களுடைய ஒரு சொந்தத்தில், அதாவது வந்து எங்களுடைய சுயத்தில் நாங்கள் தொழிலை தொடக்குகின்ற போது பல்வேறு நன்மைகளை வந்து பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. நேரத்தை மிகுதிப்படுத்திக் கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது, ஆளுமைகளை வளர்த்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. ஒரு தொழில் நாங்கள் தொடங்குகின்றோம் என்று சொன்னால் எங்களுக்கு பல்வேறு ஒரு ஆளுமை மிக்க நபர்களுடைய தொடர்புகள் கிடைக்கும். அவர்கள் மூலம் நாங்கள் அவர்களுடைய அனுபவங்களை பெற்று இன்னும் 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 முன்னேற முடிகின்றது. அது மாத்திரமல்லாமல் வந்து நாங்கள் பல்வேறு ஆளுமைகளை வளர்த்து கொள்ள முடியும். தொடர்பாளர் திறன் சிலருக்கு இருக்காமல் இருக்கலாம், சில சமயங்களில் சமாளித்தல் திறன் இருக்காமல் இருக்கலாம். இந்த சுய தொழில்களை நாங்கள் செய்கின்ற போது அத்தகைய திறன்களை வந்து நாங்கள் வளர்த்து கொள்ள முடிகிறது. அது மாத்திரமில்லாமல் நாங்கள் ஒரு திருப்தி அடையக்கூடிய நிலைப்பாடு இருக்கிறது. எங்களிடம் எவ்வளவு இருக்கின்றதோ அவ்வளவுத்தை கொண்டு நாங்கள் ஒரு தொழிலை தொடங்குகின்ற போது அதன் மூலம் கிடைக்கின்ற லாபத்தின் மூலம் நாங்கள் திருப்தி அடையக்கூடிய நிலைப்பாடு இருக்கிறது. மற்றவர்கள் எங்களுக்கு கட்டுப்பாட்டை விதிக்க வேண்டிய எந்த ஒரு தேவையும் இல்லை. எங்களுக்கு ஒரு தொழில் இருக்கிறது சொன்னால் நாங்கள் எந்த நேரத்தில் செய்ய வேண்டும் என்பதை நாங்களே முடிவெடுத்துக் கொள்ள முடிகின்றது. எங்களால் எந்த அளவுக்கு செய்ய முடியும் என்பதை வந்து நாங்களே முடிவெடுத்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. மற்றவர்கள் வந்து இவ்வளவு வேலையை செய்ய என்று சொல்லி ஒரு கட்டுப்பாடுகள் விதிக்காமல் வந்து நாங்கள் சுதந்திரமாக வேலை செய்யக்கூடிய முறை வந்து இந்த சுய தொழிலில் இருக்கின்றது. மேலும் நாங்கள் பார்க்கின்ற போது சுய தொழில் வந்து நாங்கள் கட்டுப்பாடுகள் இல்லை என்பதற்காக சிலர் என்ன செய்வார்கள், என்னுடைய தொழில் தானே நான் பார்த்துக் கொள்வேன் தானே என்பதற்காக வந்து தங்களுக்கு பிடித்த நேரத்தில் வேலைகளை செய்வார்கள். தாங்கள் எவ்வளவு கடினப்பட்டு உழைக்க வேண்டும் என்பதை மறந்துவிட்டு அது தொடர்பான எதுவும் சிந்தனை இல்லாமல் இருந்து விடுகிறார்கள். இதனால் வந்து சில சமயங்களில் நஷ்டம் ஏற்படக்கூடிய நிலைப்பாடுகளும் காணப்படுகின்றன. ஆகவே ஒரு தொழில் தொடங்க போகணும் என்று சொன்னால் அது சம்பந்தமாக வந்து நாங்கள் தெரிந்திருக்க வேண்டும். அது தொடர்பாக முதலே நாங்கள் திட்டமிட வேண்டும். வேலை இல்லை என்று சொல்லி நாங்கள் போராடி கொண்டிருக்காமல், அல்லது வேலை இல்லை என்று சொல்லி நாங்கள் கவலைப்பட்டு கொண்டிருக்காமல், குறை கூறி கொண்டிருக்காமல், நாங்களாகவே எங்களால் முடிந்த திறன்களை கொண்டு எந்த ஒரு வேலையையும் நாங்கள் ஆரம்பிக்க முடிகின்றது. எங்களால் வந்து எழுத முடியுமா? நாங்கள் ஒரு கவிதைகளை எழுதலாம், அல்லது கட்டுரைகளை எழுதலாம், அல்லது வந்து அழகாக வந்து பலருக்கு வந்து தங்களுடைய சுய தொழில் வந்து பல வித்தியாசப்பட்டதாக இருக்கின்றது. ஒவ்வொருவருக்கு ஒருவர் வேறுபடக்கூடியதாக இருக்கின்றது. சிலர் வந்து ஆடை தைக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். சிலர் என்ன நினைப்பார்கள் என்று சொன்னால், நான் இவ்வளவு படித்திருக்கின்றேன், நானே இந்த தொழில் செய்ய வேண்டும் என்று சொல்லி எல்லாம் யோசிப்பார்கள். அவ்வாறு இல்லாமல் எங்களுக்கு கையில் கிடைக்கக்கூடிய தொழில்களை நாங்கள் செய்கின்ற போது பணத்தை ஈட்டிக் கொள்ள முடியும். அது மாத்திரமில்லாமல் எந்த தொழில் செய்கின்றோமோ அந்த தொழிலுக்கு நேர்மையாகவும் அதற்கு ஒரு சரியான வழிகாட்டலின் அடிப்படையில் நாங்கள் செயற்படுகின்ற போது பல்வேறு பல்வேறு வகையான பயன்களையும் பெற்றுக்கொள்ள முடியும். ஆகவே நாங்கள் வேலை இல்லை என்று சொல்லி சிந்தித்துக் கொண்டிருக்காமல், அது தொடர்பாக கவலைப்பட்டுக் கொண்டிருக்காமல், எங்களிடம் இருக்கின்ற திறனை கொண்டு ஏதோ ஒரு வேலையை ஆரம்பிப்பதன் மூலம் வாழ்க்கையிலும் நாங்கள் முன்னேறி கொண்டு செல்ல முடியும். வேலை இல்லை என்ற ஒரு கட்டத்திலிருந்து நாங்கள் எங்களை நாங்களே மாற்றிக்கொள்ள முடியும் இல்லையா?
உண்மையிலே அதாவது சுயதொழில்களை தெரிவு செய்யும் பொழுது அதில் ஒரு விடயத்தை கவனிக்க வேண்டும். வருமானம் தருகின்ற துறைகளாக அவை இருக்க வேண்டும். கூடுதலாக நீங்கள் ஒரு பிரயோசனம் மிக்க ஒரு சுயதொழிலை மேற்கொள்கின்ற பட்சத்தில் தான் அது சமூகத்திலே வந்து பலரும் வந்து அந்த சேவையிலே வந்து சுயதொழிலே வந்து அந்த உற்பத்திகளிலே வந்து ஆர்வத்தை காட்டி அதை பெறக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். குறிப்பாக இந்த சுற்றுலா பயணிகளை வந்து இலக்காக வைத்து, அதாவது வெளிநாட்டு பிரஜைகள் மற்றும் உள்ளூர் சுற்றுலா பயணிகளை வந்து இலக்காக வைத்து செய்யப்படுகின்ற வியாபாரங்கள் பெருமளவிலே நட்டமடையாமல் செல்வதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. காரணம் என்ன என்றால் அவ்வாறான பொருட்களை வெளிநாட்டவர்கள் விரும்பி வேண்டுகிறார்கள். அதே போன்று முதல் வருகின்ற பிரயாணிகள் வேண்டி சென்ற பொருட்கள் அங்கே வேறு இடங்களுக்கு அவர்கள் தங்களுடைய சொந்த இடங்களுக்கு செல்கின்ற பொழுது அவர்களின் நாள் காட்டப்படுகின்ற பொழுது அல்லது பார்க்கப்படுகின்ற பொழுது இது எந்த நாட்டு உற்பத்தி, எங்கிருந்து வருகிறது என்ற ஒரு என்ன சொல்வது விஜயப்பை கொடுக்கின்ற பொழுது அவர்களும் இந்த பொருட்களை இங்கே வந்து வேண்ட வேண்டும் என்கிற தூண்டுதலை ஏற்படுத்துகின்ற அளவிற்கு எங்களுடைய உற்பத்திகள் தரமானதாகவும் இருக்க வேண்டும். அதே நேரத்தில் அது எங்களுடைய பாரம்பரியம், கலை சார்ந்த கலாச்சாரம் சார்ந்த விடயங்களாக இருக்கின்ற பொழுது இன்னும் அது உயர்வு நிலையை கொடுக்கும். ஆகவே அவ்வாறான விடயங்களில் நாங்கள் பனைசார் உற்பத்தி பொருட்கள் என்றெல்லாம் அதிகமாக பேசு பொருளாக இருக்கிறது. அவ்வாறான உற்பத்திகளிலே வந்து நாங்கள் எங்களுடைய மூலதனத்தை கொஞ்சம் போட்டு நாங்கள் அந்த உற்பத்தி பொருட்களை அதிகரித்து அது கண்ணுக்கும் மற்றும் மனதுக்கும் பிடிக்க வேண்டும் மற்றவர்களுக்கு. அந்த விதத்திலே வந்து நாங்கள் அவற்றை உற்பத்தி செய்ய வேண்டும். அதுதான் மிக பிரதானம். அதாவது ஒருவருடைய மனதிலே வந்து ஒரு ஈர்ப்பு வருகின்ற பொழுதுதான் அந்த பொருட்களை வந்து வேண்டும் வேண்டும் என்கிற ஆர்வம் பெறும். அது கலைநயமான பொருட்கள் என்கின்ற பொழுது கலைநயமிக்கதாக அந்த பொருட்களை தயாரிக்கின்றவர்கள் தான் அவ்வாறான விடயங்களிலே வந்து நீங்கள் ஆர்வம் செலுத்த வேண்டும். அவ்வாறு செய்கின்ற பட்சத்தில் அதிலே வந்து நாங்கள் நிறைய லாபத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அது மட்டுமில்லாமல் இன்று பல பொருட்களுக்கு மவுசு இருக்கிறது. அதுவும் யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையிலே யாழ்ப்பாணத்திலே பல பொருட்கள் இங்கிருந்து ஏற்றுமதி ஆகின்றன வெளிநாடுகளுக்கு. அவை அவ்வாறான விடயங்களில் நாங்கள் ஒவ்வொரு தினம் அக்கறை செலுத்தி என்னென்ன விடயங்கள் இன்று வெளிநாட்டிலே தேவைப்படுகிறது, உள்ளூர் உற்பத்திகளிலே உள்ளூர் மக்களுக்கு என்ன விடயங்கள் சுற்றுலா பயணிகளுக்கு தேவைப்படுகிறது என்பதை அடிப்படையாக கொண்டு நாங்கள் அந்த உற்பத்திகளை தயாரிக்கக்கூடியதாக இருக்கிறது. இன்றெல்லாம் பெரும் கேள்விக்குறியாக இருக்கிற இந்த பன்னங்கூட்டான், புழுக்கொடியல் அல்லது நாங்கள் சொல்லுகின்ற பல விடயங்கள் பனை சார்ந்த உற்பத்தி பொருட்கள் எல்லாம் ஒரு சந்தையிலே வந்து கேள்வி பொருட்களாக இருக்கின்றபடினால் அவற்றை நாங்கள் உற்பத்தி செய்து ஏற்றுமதி செய்து வருவாயை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி கொள்ள வேண்டும். அவை ஏற்றுமதி துறையின் சார்ந்து எங்களுக்கு இலங்கையினுடைய அந்நிய செலாவணியை அதிகரிக்கின்ற ஒரு விடயமாக இருப்பதனால் இந்த சுயதொழில்கள் ஊக்குவிக்கப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கருத்தாக அமைகின்றது. இந்த விடயங்களுடன் நாங்களும் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெறப் போன்றோம். மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியோட சந்திக்கும் முறை விடைபெறும் நாங்கள் என்ன அன்புடன் குணம் துஷ்யந்தன் மற்றும் நன்றி நேயர்களே.
கலின்ஸ்டா ஜெயக்குமார். நன்றி நேயர்களே.